i ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்திரே நமக்கு ஜெய் குருத ஜெய் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்சலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம குரு அதிசார பயிற்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இது எப்போ அதிசாரம் குரு அதிசாரமாகி வராரு அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு மீன ராசிலேருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக வராரு இது வந்து ஒன்றரை மாதம் மட்டும்தான் இருக்கும் அப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து ஒன்றரை மாசம் வரைக்கும் தான் இது வந்து என்னன்னா ஒன்றரை மாசத்துக்கு வந்து உங்களுக்கு நல்ல நல்ல நிறைய நன்மைகள் நடக்க போகுது மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வரக்கூடியது குரு வந்து உங்களுடைய ரிசர்வ ராசியை பொறுத்த மூணாம் இடத்துக்கு வராரு மூணாம் இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன ஏழாம் இடத்தை பாக்குறாரு அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு குரு மூணாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு ரிசர்வ ராசியில பிறந்தவர்கள் வந்து யாருக்கெல்லாம் இப்ப குரு தசை நடக்குதோ அவங்களுக்கு நல்ல ஜாக்பாட்டு தான் ஏன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனியும் பதினொன்னுல இருக்கு ரெண்டாவது குரு இப்ப அங்க பாக்குது அப்போ திடீர்னு ஒரு நல்ல லாபம் கிடைக்க போகுது திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது ஏன்னா பதினொன்னாம் இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடியது அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறிக்கக்கூடியது அப்ப குரு ஒன்பதையும் பார்த்து பதினொன்னையும் நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்கு உறுதியாக உண்டு நீ ஐந்தாம் ஏழாம் இடத்தையும் பாக்குது நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தேடி வரது கொண்டான அமைப்புகள் இருக்கு நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது உங்களுடைய ஆசை அலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக தான் இது அமையும் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது குருவோடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மையா கொடுக்கும் அதாவது குரு இருக்கிற இடத்த காட்டிலும் பார்வை வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கும் அப்போ ஏழு ஒன்பது பதினொன்னு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானங்கள் சில பேருக்கு வந்து திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டானது அதே லவ் மேரேஜ் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோருடைய சம்மதத்தோடையே வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான உறுதியாக உண்டு வீட்டில் தயங்கி வீட்டில் சொல்றதுக்கு தயங்கிட்டு இருக்கவங்களாம் இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் வரப்போகுது அதிகமான நன்மைகளும் மாற்றங்களும் வந்து இந்த அதிசாரத்துல குரு அதிசாரத்துல தான் முதல் நன்மைன்னே வச்சுக்கலாம் அந்த மாதிரி நல்ல காசு பணம் திடீர் அதிர்ஷ்டங்கள் மன மகிழ்ச்சி சந்தோஷங்கள் எல்லாமே உங்கள் ராசிக்கு வரப்போகுது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால நிறைய நீண்ட தூர பிரயாணங்கள் உறுதியாக உண்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும் அதே லாபம் வருங்க ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்குறதுனால தொழில் மூலிமா நல்ல லாபம் நிரந்தரமான வருமானம் நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்க அப்படின்னா பத்து மடங்கு ஈட்ட முடியும் இப்போ ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பத்து லட்ச ரூபா அந்த மாதிரி நல்ல லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு வந்து குரு கொடுக்க போகிறாரு மாதிரி ஒன்ப ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா நீண்ட தூர பிரயாணம் அப்போ தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்ற மாதிரி வரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டு சேலரி இன்க்ரிமெண்ட்டு ஒரு ப்ரொமோஷன் இது எல்லாமே கிடைச்சிரும் ஏன்னா குரு அதிசாரம் அப்படிங்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது அப்போ திடீர்னு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை எது கொடுக்குதோ அந்த விஷயத்தை குரு செஞ்சுட்டு போயிடுவார் இந்த ஒன்றரை மாத காலத்தில் செஞ்சுட்டு போயிடுவார் அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவோடைய பார்வை இருக்குது இந்த வந்து ஸ்தானம் அப்ப வந்து என்னன்னா திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது திருமணத்துல நிறைய தோஷங்கள் இருக்கும் ஏதோ ஒரு தடையினால திடீர் தட்டி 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 போயிட்டே இருக்குது பக்கம் வந்து அதை என்ன செய்யுது கை கூட மாட்டேங்குது திருமணம் அப்படின்னா இந்த குரு அதிகாரத்துல அதுக்கு உண்டான முயற்சியில் நீங்க பண்ணும்போது திடீர்னு மேரேஜ் கிளிக் ஆயிரும் இந்த திடீர் திருமணம் அப்படின்னு சொல்றோம்ல அதெல்லாம் வந்து இந்த அதிசார காலகட்டத்தில் தான் அமையும் திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சு திருமணம் வரைக்கும் போறது ஒரு நிச்சயம் வரைக்கும் போறது இதெல்லாம் வந்து அதிசார காலகட்டங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால நீங்க ட்ரை பண்ணுங்க இந்த லவ் பண்ணிட்டு இருக்கவங்கலாம் வந்து வீட்டில் சொல்ல தயக்கங்கள் இருக்கும் அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த டைம்ல போயிட்டு குரு அதிசாரத்தில் இருக்கனால நீங்க வந்து உங்க வீட்டில பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க கட்டாயம் சம்மதிச்சிருவாங்க ஏன்னா குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாரு பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு அப்போ மனசுக்கு பிடித்த நபரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த ஒன்றரை மாத காலத்தில் இருக்கனால இந்த டைம்ல சொல்லி பர்மிஷன் வாங்கி வச்சுக்கோங்க அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு இருக்கும் லைஃப்ல நல்ல நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறத அப்படியே புரட்டி போட்டு நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்றது அதே மாதிரி புதுசாக பார்ட்னர்ஸ் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு திருமணத்தை நான் சொல்லிட்டேன் அதே மாதிரி பார்ட்னர்ஸ் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு தொழிலுக்கு முதலீடு போகிறதுக்கு முதலீடு இல்லை அப்படின்னா கூட வேற ஒருத்தங்க பார்ட்னராக நான் வந்து முதலீடு பண்றேன் என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியாது சொல்லி உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக எங்கேயும் இருந்து வரக்கூடியவங்க தான் ஒரு பார்ட்னர் வருவாங்க அவங்களை பிடிச்சிக்கோங்க கண்டிப்பாக தொழிலில் நல்ல குரோத்து பிஸ்னஸை மேலும் மேலும் எடுத்துட்டு போக முடியும் இது ஒரு நல்ல அமைப்பு திடீர்னு நல்ல அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு குருநாதர் வழிபாடுலாம் உங்களுக்கு இருக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால சொசைட்டியில் உங்களுக்கு நல்ல பேர் அதிகமாக கிடைக்குங்க உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே வளரக்கூடிய அமைப்பு தான் நீங்க சொசைட்டியில் நீங்க ஆறு என்ன எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முன்னேறியிருக்கீங்க இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்படும் உங்களுக்கு நல்ல புகழ் வரும் உங்களுடைய வளர்ச்சிகள் அமோகமாக இருக்கும் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி புனித யாத்திரை அதை புனித நதிகளை நீராடுறது இந்த மாதிரி அமைப்பை கட்டாயம் குரு கொடுப்பார் அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வம் போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு குரு மூணாம் இடம் வந்திருக்காரு அதனால போட்டித் தேர்வு இன்டர்வியூ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மூணாம் இடம் தான் அதனால உங்களுக்கு போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது சில பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு தேடி வரது உண்டான அமைப்புகள் இருக்கு இளைய சகோதரன் சகோதரி வழியே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமான உறவுகள் ஏற்படும் அவங்க கிட்ட உங்களுக்கு அன்யோன்யம் ஏற்படும் அதே மாதிரி பாக பிரிவினை இவ்வளோ நாளா வந்து உங்களுக்கு உண்டான அது இப்போ பூர்வீக சொத்துக்களோ அல்லது ஏதோ ஒரு விஷயங்கள் பாகம் வந்து உங்களுக்கு பிரிக்காம இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம்ல பாக பிரிவினை உங்களுக்கு நடக்குங்க இந்த டைம்ல வந்து பாக பிரிவினை உங்களுக்கு நடக்கும் சொத்துக்கள்லாம் வந்து பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது தானாவே உங்களை தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனா பாக்கியசாலி அது ஒரு சிலருக்குள்ள புத்திர பாக்கியம் இருக்கு இடத்தை பார்க்கறதுனால அதே மாதிரி நீங்க இவ்வளவு நாளாக செய்யக்கூடிய விஷயங்கள் செஞ்ச விஷயங்களுக்கு எல்லாம் இப்போ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் இது அடுத்தது புதுசாக நீங்க ஏதாவது செய்யணும் பிஸ்னஸ் பண்ணணும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் இருக்கு ஏன்னா குரு வந்து பிளெஸ்ஸிங்கோடு இருக்காரு உங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடியது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யும் போது பெரிய லெவலில் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவியிட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே வந்து அன்யோன்யம் ஏற்படும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பீங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டானது அமைப்புகள் குடும்பத்தாருடைய ஆதரவுகள் உங்களுக்கு பெருகும் ஒரு சிலருக்குலாம் வந்து ரெண்டாவது குழந்தை பெறதுக்கு அந்த பா அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணியிருக்கவங்களாம் இந்த டைமில் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நிறையா இருக்குது ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால குருநாதருடைய வழிபாடு பண்ணுங்க குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க ஒரு நல்ல உபாசனை எடுங்க இந்த டைம்ல அது உங்களுக்கு வந்து கஷ்ட காலங்களில் கை தூக்கி விடுறதுக்கு உதவியாக இருக்கும் அதே மாதிரி வந்து உத்தியோக அரசாங்க ஊழியர்கள்லாம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைம் நீங்க விரும்பாமையே வேற இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க உங்களோட ஊர் பெரிய வேற ஊரா இருக்கும் ஆனா உங்களுக்கு விருப்பமே இல்லாம வேற ஊர்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்க சொந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த டைம்ல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒன்றரை மாசம் காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிரும் நிம்மதியா போய் நீங்க வேலை பார்க்கலாம் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு தாராளமா நீங்க ட்ரை பண்ணுங்க அதே மாதிரி வந்து நீண்ட தூரங்கள் அடிக்கடி அலைச்சல்கள் இருக்கும் உங்களுக்கு குரு மூணுல வந்து ஒன்பதை பார்க்கறதுனால அலைச்சல்கள் இருக்கும் உத்தியோகத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும் ஆனா அதே நேரத்துல நல்ல லாபங்களும் இருக்கும் எவ்வளவு அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க காசு பணம் கூடியது உங்களுக்கு நல்ல லாபமாவும் அமையும் புது புது தொடர்புகள் ஏற்படும் அது மூலியமா நிறைய இன்கம் பார்க்க கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல வர கட்சி சார்பா வந்து உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா நீங்க மாறுவீங்க உங்களுக்கு வந்து மக்களுடைய ஆதரவுகள் பெருகும் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைம் அரசியல்வாதிகளுக்கு நல்ல டைம் நீங்க உங்களோட பேரு புகழ் எல்லாமே வந்து வெளியில வரக்கூடிய காலகட்டம் இவ்வளவு நாளா உங்களுக்கு வந்து கட்சிக்குள்ளேயே ஏதாவது மற்ற ஆட்களுடைய தலையீடுனால நீங்க வெளியில பெரிய லெவல்ல குரோத் ஆக முடியல நான் கூட இந்த டைம்ல வந்து நல்ல குரோத் ஆகுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்தவங்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சியான டைம் இந்த டைம் கரெக்டா யூஸ் பண்ணிக்கங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பருங்க உங்களுக்கு வந்து பப்ளிசிட்டி கிடைக்கும் மக்கள் வந்து பாராட்டப்படுவீங்க அங்கீகரிக்கப்படுவீங்க பேரு புகழ் எல்லாமே பரவப்படும் அவார்ட் கிடைக்கிறதுக்கு வெளிநாடுகளுக்கு போய் ஏதாவது ஒரு இது செஞ்சு அது மூலயமா நிறைய இன்கம் பார்க்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த பொறுத்த வரைக்கும் குரு வந்து மூணாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறது வந்து அனைத்துமே உங்களுக்கு நன்மையா தான் இருக்கு இதில் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்